அனைத்து வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டத்திற்கு வருகை புரியும் பெற்றோர்களின் வருகை பதிவினை பதிவு செய்வதற்கான படிவம் 1இல் இடம்பெறக்கூடிய சில அடிப்படை தகவல்களை EMIS வலைதளத்திலிருந்தே டவுன்லோட் செய்து படிவம் 1இனை எவ்வாறு தயார் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணினதும் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே emis.tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் UDISE நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். இதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் 3 பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ரிஜிஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் அதில் ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர்ஸ் அப்படின்னு வந்துட்டு அதில் நான்காவதாக நாமினல் ரோல் ரிஜிஸ்டர் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் நாமினல் ரோல் டேட்டா அப்படின்னு வந்துட்டு NR data for all students அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்துட்டு அதற்கு கீழே டவுன்லோட் அப்படின்ட்டு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஃபைல் டவுன்லோட் ஆகிட்டு ஓப்பன் அப்படின்னு கேட்கும். ஓப்பன் கொடுங்க. நீங்கள் ஓப்பன் கொடுத்ததும் சீட்ஸ் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கும். சப்போஸ் இந்த ஐக்கன் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கூகுள் சீட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் EMIS வலைதளத்தில் வந்து ஸ்டூடெண்ட் டேட்டா டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் வித் கொடுத்தீங்கன்னா இது போல் வந்திருக்கும். அதன் பிறகு சீட்ஸ் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களது பள்ளியின் EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்த அனைத்து மாணவர்களுடைய பெயரும் வந்திருக்கும். அதில் சீரியல் நம்பர் முதலாவது காலத்தில் இருக்கும். அதன் பிறகு EMIS ID வந்திருக்கும். நேம் இன் இங்கிலீஷ் இருக்கும். ரைட்டில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா நேம் இன் தமிழ் இருக்கும். இதில் எந்தெந்த காலம் உங்களுக்கு தேவையில்லையோ அந்த காலத்து மேலே இருக்கக்கூடிய ஆல்ஃபபெட் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு சென்டரில் வச்சு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 டாட்ஸ் வந்திருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு டெலிட் கொடுத்துக்கோங்க. இது போல் உங்களுக்கு தேவைப்படாத அனைத்து காலத்தையும் அந்த காலத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த காலத்தில் சென்டரில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு 3 டாட்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு டெலிட் கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா தேவையில்லாத காலத்தை திரும்பவும் செலக்ட் பண்ணுவதற்கு அந்த காலத்து மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இது போல் உங்களுக்கு எந்தெந்த காலம் தேவையில்லையோ அந்த காலம் அனைத்தையும் டெலிட் பண்ணிடுங்க. நீங்கள் டெலிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த காலத்தை நமக்கு தேவையான சைஸில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு திரும்பவும் லெஃப்ட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்துட்டு ஏ அப்படிங்கிற காலத்து மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு சைடில் அப்படியே கீழே ட்ராக் பண்ணிகிட்டே போனீங்கன்னா எல்லா காலமும் உங்களுக்கு செலக்ட் ஆகிட்டு வரும்.
செலக்ட் ஆனதுக்கப்புறம் ரைட் சைட்லேயே கார்னரில் 2 ஏரோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு காலம் வந்து தேவையான சைஸில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிட்டு வந்துடும். அதன் பிறகு ஸ்டூடெண்ட் நேம் காலமும் இப்போ உங்களுக்கு வந்து தேவையான சைஸில் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காலத்து மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் டாப் கார்னரில் இருக்கக்கூடிய அந்த டபுள் ஏரோவை டச் பண்ணிவிட்டு அந்த சைஸை நீங்கள் ரெடியூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து ரெடியூஸ் ஆயிரும். ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் இதை டேப்லெட் ஃபார்மில் கொண்டு வருவதற்கு சீரியல் நம்பர் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு கீழே ட்ராக் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்டோட காலமும் செலக்ட் ஆயிரும். அப்படியே அதை ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போயிட்டு எந்தெந்த ஃபீல்டெலாம் டேட்டா இருக்கோ அது வரைக்கும் ட்ராக் பண்ணிட்டு போயிட்டு அடிஷ்னலாக சிக்னேச்சர் வாங்குவதற்கு ஒரு காலம் நமக்கு வேணும் அப்படின்ற காரணத்தினால எம்டியாக இருக்கக்கூடிய ஒரு காலத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு பாக்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணினதும் உங்களுக்கு கோடு வந்திருக்கும். இது போல் இந்த டேப்லெட் ஃபார்மில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டாப்பில் இருக்கக்கூடிய டேட்டா எது தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரோவை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ட்ராக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த ரோ எல்லாம் செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். அதன் பிறகு அந்த காலத்தில் சென்டரில் ஒரு பிளேஸில் வச்சு டச் பண்ணிவிட்டு 3 டாட்ஸ் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா டெலிட் கேட்கும். டெலிட் கொடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு படிவம் 1 வகையில் இந்த டேட்டாவை தயார் பண்ணுவதற்கு 1 ரோ மேலேயே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் இருக்கக்கூடிய அப்பர் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரோ ஆட் ஆகிட்டே வரும். எத்தனை ரோ வேணுமோ அத்தனை ரோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் திரும்பவும் A1 அப்படிங்கிற பாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போயிட்டு எல்லாம் செலக்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பாட்டமில் மெர்ஜ் பண்ணுவதற்கு ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் அந்த ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ அங்கே டைப் பண்ணுவதற்கு என்டர் டெக்ஸ்ட் அப்படிங்கிற பாக்ஸ் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு 2024-2026 அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு பாட்டம்லேயே மெர்ஜி சிம்பிளுக்கு பக்கத்தில் ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு சென்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது போல்டாக்குவதற்கு போல்டு அப்படிங்கிற பி சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு போல்ட் ஆயிரும். அதற்கு கீழே பள்ளியின் பெயர், யூடிஎஸ் நம்பர் டைப் பண்ணிவிட்டு ரைட்டில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போயிட்டு ஒன்றியம் மாவட்டம் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பள்ளியின் பெயர் அப்படிங்கிற காலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்டி பாக்ஸில் வச்சு கிளிக் பண்ணிவிட்டு உங்களது பள்ளியின் பெயரை டைப் பண்ணிக்கோங்க. அதே போல் யூடிஎஸ் நம்பர் அப்படிங்கிற காலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்டி பாக்ஸில் கிளிக் பண்ணிவிட்டு உங்களது பள்ளியின் யூடிஎஸ் நம்பர், இதே போல் ஒன்றியத்துக்கு பக்கத்தில் உங்களது பள்ளியின் ஒன்றியம், மாவட்டம் இதெல்லாம் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ரோவை உங்களுக்கு தேவையான சைஸில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு சீரியல் நம்பர் அப்படிங்கிற ரோ மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு கீழே ட்ராக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரோ ஃபுல்லாக செலக்ட் ஆயிரும்.
செலக்ட் ஆனதுக்கப்புறம் பாட்டம்லேயே டபுள் ஏரோ இருக்கும். அதை வச்சு லைட்டாக ஒரு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸில் வந்துடும். தேவையான சைஸில் வந்திருக்கும். இது கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணுவதற்கு டாப்பில் இருக்கக்கூடிய ஏ அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சென்டரில் வரக்கூடிய ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்டரில் டேட்டா வந்திருக்கும். இது போல் நீங்கள் அலைன்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை பிரிண்ட் அவுட் எடுப்பதற்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் அண்ட் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு ப்ரிவியூ காண்பிக்கும். இது PDF ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணுவதற்கு PDF அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதை ரீநேம் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு SMC reconstitution attendance அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்ததும் உங்களுக்கு PDF வடிவில் சேவ் ஆகிட்டு வந்திருக்கும். திரும்பவும் இந்த பேஜ் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களது மொபைலில் ஃபைல் மேனேஜர் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டாப்பில் இருக்கக்கூடிய சர்ச் பாக்ஸில் வச்சு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நேமில் சேவ் பண்ணீங்களோ அதனுடைய கேரக்டர்ஸை டைப் பண்ணுங்கள். நீங்கள் டைப் பண்ணினதும் அந்த நேம் வந்திருக்கும். இதை நீங்கள் உங்களுடைய மொபைலில் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவதற்கு அந்த ஃபைல் நேமுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பாக்ஸ் மேலே வச்சு ஒரு டச் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் பாட்டமில் சென்ட் கொடுத்துட்டு வாட்ஸ்அப் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு யாருக்கு அனுப்பணுமோ அந்த கான்டாக்டை செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் கொடுத்துருங்க. நீங்கள் சென்ட் கொடுத்ததும் இது போல் PDF வடிவில் சென்ட் ஆகிட்டு வந்திருக்கும். இது போல் மிக எளிமையான முறையில் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு படிவம் ஒன்றில் இடம்பெறக்கூடிய தகவல்களை EMIS வலைதளத்திலிருந்தே டவுன்லோட் செய்து தயார் செய்து கொள்ளலாம். நன்றி.